இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். உங்களுடைய தயவில் நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். மேலும் நமக்கு வந்து நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னாக்கா எங்கள் முதலாளி என்ன சொல்கிறாருனாக்கா, மக்கள் விரும்பலைன்னா நான் வந்து உனக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்க மாட்டேன், சஜஷன் வீடியோஸில் வந்து நான் உன்னை காட்ட மாட்டேன் அப்படின்றார். நியாயம்தானே? ஆகவே அரசியலையும் இந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும்ல. சரி, நம்ம டாபிக் இன்றைக்கி அது கிடையாது. நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு இயற்கையான ஒரு minoxidil வந்துட்டு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அது ரொம்பவே காசு குறைவாக நம்ம வந்து செய்ய போகிறோம். ஐம்பது ரூபாயில் நம்மளோட ஹேர் சீரம் தயாரிச்சிடலாங்க. ஆமாம், ஆனால் நிறைய பேருக்கு இதை பற்றி அவ்வளோவா அவேர்னஸ் இல்லை. ஏன்னா minoxidilன்றது வந்து என்னென்னாக்கா ஒரு கெமிக்கல் ஹேர் க்ரோத்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்து. நம்ம இயற்கையாக கிடைக்கும்போது நம்ம ஏன் வந்துட்டு கெமிக்கலுக்கு போகணும் இல்லையா? அதுவும் சீப் அண்ட் பெஸ்ட்டு. மினாக்சிடைலுக்கு ஈக்குவலாக இல்லைங்க, அதை விட ஒரு படி மேலாகவே நமக்கு இது வந்து செயல்படுதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட்டு கொடுக்கல அப்படின்னா வேணால் நீங்கள் கெமிக்கலுக்கு நீங்கள் போகலாம். ஆனால் அதுக்கான அவசியமே இருக்காது. இப்போ என் தலை பார்த்தீங்கன்னாக்கா நான் மொட்டை போட்டு கரெக்டாக மூணு மாதம் ஆகுது. அதாவது வந்து மார்ச் பதினாலாம் தேதி நான் மொட்டை போட்டேன். ஸோ இப்போ வந்து ஜூன் வந்து பதினாலு ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து முடி வந்து ஒன்றே முக்கால் இன்ச் வரைக்கும் வளர்ந்துருக்கு. இதுதான் நம்ம நேச்சுரலாக நமக்கு வளரக்கூடியது. ஏன்னா எனக்கு முடி நல்லாவே வளரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஹேர் க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நார்மலாகவே எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மாதத்துக்கு நமக்கு ஒரு முக்கால் இன்ச்சு கிட்ட நமக்கு முடி வளரும். இது வந்து இயற்கையான க்ரோத்து இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே சொல்கிறாங்க இல்லையா, இது போட்ட உடனே ஒரு ஆறு மாதத்துலேயே நமக்கு ஒரு அடிக்கு வளரும், ரெண்டு அடிக்கு வளரும்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சு. இன்னொன்று, நான் இது போட்டதுனால தான் எனக்கு முடி முளைச்சதுன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது உண்மையும் கிடையாது. எனக்கு என்னன்னாக்கா தைராய்டு இஷ்யூ வந்ததுக்கப்புறம் நிறைய ஹேர் லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணல, அதுதான் உண்மை. இப்போ நான் அந்த யூடியூப்குள்ளே வரவும் தான் கொஞ்சம் எனக்காகவே நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிக்க ஆரம்பிச்சிருக்கேன். சரி போ, இது வயசாயிடுச்சு, இதுக்கு மேலே என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செய்கிற அதே அலட்சியம் தான் நானும் செஞ்சேன். ஆனால் இன்றைக்கி ஒரு யூடியூப்பில் வந்து நம்ம ஒரு சேனல் ரன் பண்ணும்போது நம்ம மற்றவங்களுக்கு சொல்லும்போது அதில் கொஞ்சம் நானும் இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஒன்று தான் இந்த விஷயமும். ஸோ இதை நம்ம எப்படி தயாரிக்கிறது, எப்படி நம்ம யூஸ் பண்ணலான்றதை உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். அதே மாதிரி நம்ம இதை வந்து அதில் இருக்கக்கூடிய எந்த க பொருளையுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுறோம். முக்கியமாக நம்ம பொ வாங்கக்கூடிய இந்த பொருள் பார்த்திங்கனாக்கா ஆன்லைனில், அதாவது நம்ம அன்றாடம் காய்கறிகளை இப்போ ஆன்லைனில் வாங்குகிறோம் இல்லையா, அதுலேயே நமக்கு கிடைக்கிது, சீப்பாகவும் கிடைக்குது.
ஸோ இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? அப்பப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான தினம் தினம் செஞ்சுக்கணுன்றதில்ல. ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம அப்படி செஞ்சுக்கலாம், இல்லை ஒரு பதினஞ்சு நாளைக்கு வேணுங்கிறத செஞ்சுக்கலாம், இல்லை ஒரு மாதத்துக்கு வேணுங்கிறது கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட் என்ன ஒன்று, நீங்கள் அதை தயாரிக்கணும், அதை ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணணும். அது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. ஒரு நாள் போட்டுட்டு ரெண்டு நாள் போட்டுட்டு ஒரு வாரம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே அலட்சியமாக இருந்துடக்கூடாது. அதில் எந்த பிரயோஜனமும் மிஸ் பண்ணக்கூடாது. இன்னொன்று வந்து நிறைய பேர் போட்டதுமே வந்து எனக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து வந்துருமா அப்படின்னு கேட்குறேன். நம்ம ஏற்கனவே நமக்கு நல்ல ஹேர் க்ரோத் இருந்து ஃபால் ஆச்சுன்னா அதை சப்போர்ட் பண்ணும். இன்னொன்று கொட் முடி கொட்டிடுது இல்லையா, அந்த இடத்துல ரீக்ரோத் பண்ண வைக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து நம்ம ரொம்ப தின்னாயிட்டே இருக்குது டே பை டே வந்து, ஏன்னா மெனப்பாஸ்க்கு அப்புறம் அதெல்லாம் வரக்கூடியது தான். சில பேருக்கு சத்து குறைபாடுனாலையும் சின்ன வயசுலேயே அந்த மாதிரி இருக்கும். பட் அதுக்கு வந்து இது ரொம்பவே நல்லா சப்போர்ட் பண்ணும். நான் சொல்கிறத விட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், பெருசாக நஷ்டம்லாம் ஒன்றும் இருக்காது. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு இரநூறுவாக்குள்ளே தான் ஆகும். ட்ரை பண்ணலாமா? வாங்க பார்க்கலாம்.
நீளமான முடியை விட அடர்த்தியான முடி தாங்க அழகு. அதோட natural minoxidil rosemary, அதாவது இப்போ நம்ம ஆன்லைன்லேயே ஜெப்டோவில் தான் நான் வாங்கினேன். நான் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கினேன். ரெண்டு பேக்கெட் வாங்கினேன் நான். இந்த ரெண்டு பேக்கெட்டை க்ளீன் பண்ணதில் எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. அந்த ஸ்டெம்மெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அது நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதில் வேர் விட்டுதுனாக்கா நம்ம நட்டு வச்சு நம்ம நம்ம வீட்டிலேயே ஓனாகவே க்ரோ பண்ணிக்கலாம். அப்படி வளர்ந்ததுன்னா அதுக்கான வீடியோவும் நான் போடுறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் நான் தண்ணியில் போடவுமே எல்லா இலையும் ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. வாங்கும்போது வதங்கின மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து இந்த ஒரு நல்ல ஹேண்ட்ஃபுல் கைப்பிடி நிறைய இருக்குது. இதுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெந்தயம், அதில் பாதி கலோஞ்சின்னு சொல்லக்கூடிய வெங்காய விதைகள், இதை வந்து நான் அதில் போட்டு ஆறுநூறு எம்எல் தண்ணி வந்து நான் விடுறேன். ஏன்னா அப்போ ஒரு நூறு எம்எல் தண்ணி வந்து கிட்டத்தட்ட அந்த வெந்தயம் அந்த கலோஞ்சி எல்லாம் வந்து உறிஞ்சிக்கும். ஸோ நமக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும் நம்ம கொதிக்க வைக்கும்போது. இப்போ நம்ம இதை அப்படியே தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நம்ம அப்படியே ஊறட்டும். இப்போ குடிக்கிறதுக்காக கொஞ்சம் நான் வந்து ஃபியூ லீவ்ஸ் எடுத்து அதில் போட்டு கொதிக்க வைக்கிறேன். இதையே நம்ம அந்த அந்த ரோஸ்மேரி டீ ஏன் நம்ம குடிக்கிறோம்னாக்கா, ஸ்ட்ரெஸ் அதிகமானால் தூங்க முடியாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உண்மையிலே இது நல்லா ஹெல்ப் பண்ணும். நைட்டில் வந்து நீங்கள் இதை குடிச்சிட்டு படுத்தீங்கனாக்கா நாளடைவில் உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வர ஆரம்பிக்கும். நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு திடீர்னு டே ஷிஃப்ட் போகிறவங்களுக்கு ராத்திரியில் தூக்கம் வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக நீங்கள் வந்து நான் நைட்டு ஃபுல்லாக டிவி பார்த்துட்டு இருக்கிறதோ இல்லை படம் பார்க்குறதோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி natural ட்ரிங்க் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நாளடைவில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வர ஆரம்பிச்சிரும் இயற்கையான முறையில். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் இதை எடுத்து பார்க்கும்போது அந்த தண்ணியில் கலர் சேஞ்சஸ் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இப்போ நம்ம இதை வந்து நம்ம சிம்மில் வச்சு சின்ன பர்னரில் நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. அது பாட்டுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நமக்கு ஸ்லோவாகவே குக் ஆகட்டும். ஏன்னா தீ அதிகமாக வச்சோம்னா தண்ணி சுண்டிரும், நமக்கு அந்த எசன்ஸ் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால் தீயை வந்து ரொம்ப நல்லா கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து கொதிக்க விடுங்க.
ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ தண்ணி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதுதாங்க நம்மளுடைய சூப்பரான natural minoxidil. இதை வந்து நீங்கள் நல்லா ஆற வச்சு ஒரு நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியில் வந்து ஒரு சின்ன பாட்டில் நம்ம பத்து ரூபாய்க்கு கிடைக்கிது நமக்கு, ஃபேன்சி ஸ்டோரில் போனீங்கன்னா கிடைக்கும். இந்த ஹேர் ஸ்ப்ரே மாதிரி ஒரு வாட்டர் ஸ்ப்ரேயர் மாதிரி சின்னதாக ஒன்று கிடைக்கும். அது வாங்கிட்டு வந்து அதில் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கோங்க. மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ சீப்பாகவும் கிடைக்கிது. அதே சமயத்தில் இது ஃபுல்லாக ஊற்றி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு பாதியளவு ஊற்றிக்குங்க. மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. அது காலியானதுக்கப்புறம் திருப்பி எடுத்து நீங்கள் லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்ல நமக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ இந்த பாயில் பண்ண ரோஸ்மேரியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டா நல்லா ஒரு வலுவழுப்பான ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும். இதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இதையும் வந்து ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் லீவில் இருக்கும்போது இது hairpack மாதிரி போட்டு நீங்கள் உங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் தான் தலையில் வச்சுருந்தேன். சோறு வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நான் வாஷ் பண்ண போகிறேன். வேறு ஷாம்பு அது இது எதுவுமே போட மாட்டேன். ஏன்னா நேற்றுக்கே நான் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ அந்த முடியில் வந்து வேர்க்கால்களில் வந்து நல்லா இறங்கும் இந்த மாதிரி போடுறது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போது எனக்கு வந்து சைனஸ் இருக்குது, எனக்கு இதில் வெந்தயம் இருக்கிறதுனால குளிர்ச்சி அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க ஒன்ஸ் இது. ஏன்னா இந்த பேஸ்ட் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாமன்றதுனால நான் போடுறேன். நான் நீங்கள் கொஞ்சமாக போடுங்க, நிறைய போடணுன்றது கூட இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் நல்லா டைலூட் பண்ணிவிட்டு தலையில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு எதுவும் வரல அப்படின்னாக்கா கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட்ஸில் கேட்பீங்க எனக்கு சைனஸ் இருக்குது, நான் இதை என்ன பண்ணட்டும்னா அதுக்கான பதில் தான் இது. ஓகேங்களா? ஸோ அதில் இருக்கக்கூடிய எந்த பொருளுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதை வேக வச்ச தண்ணியும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே சமயத்தில் அந்த வெந்து நம்ம தூக்கி போடக்கூடிய அந்த சக்கையும் நம்ம ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போத்துலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாக்கா ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஹேர் லாஸும் வராது, அதே மாதிரி ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். லட்சக்கணக்கில் காசு செலவு பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா முக்கியமாக ஐடியில் இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஜாப்னு பார்த்தா பெரும்பாலும் நிறைய எல்லா ஜாப்லேயுமே இருக்குது. பட் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அதிகப்படியாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. சொல்ல மறந்துட்டேன், இப்போ நிறைய பேர் வந்து சோறு வடிக்கிறது கிடையாது, குக்கரில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்வீங்க. ஸோ நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே அலசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததா மறக்காமல் likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.